வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணி வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன நெல் நடவு நட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதற்கான பதிவு தான் இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது அறுவடைக்கு தயாராகி அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். இது என்ன ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரித்திகான்னு சொல்லக்கூடியது. இதனோட வயது பார்த்தீங்கன்னா 110 நாள்ல இருந்து ஒரு 115 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை நெல் ஒரு ஏக்கருக்கு நடவு செய்வதற்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும், நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 35 மூட்டையிலேருந்து ஒரு 40 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். விலை பார்த்தீங்கன்னா ஒரு 1600 ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஒரு அதிகபட்ச விலையமாக ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது எதன் மூலயமா நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷின் மூலமாகவும் நடவு செய்யலாம், நீங்கள் நேரடி நெல் விதைப்பும் செய்யலாம், இல்லைன்னா கை மூலமாகவும் நீங்கள் நடவு செய்யலாம். இது எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் இது என்ன ரக அரிசின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு அரிசிங்க. இது சாப்பாட்டுக்கு மிகவும் சுவையாக இருக்கும், நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நடவு செய்த நாள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ஒரு 18 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ளே நடவு செய்யணும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 23ஆம் நாள் நடவு செஞ்சிட்டோம். ஸோ நான் மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாளுக்குள்ளே நடவு செஞ்சிருவேன். 15 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ளே சாடை ஓட்டி 25வது நாள்லாம் நான் நடவு பண்ணி முடிச்சிருவேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ ஸ்டேஜில் நட்டால் தான் நம்மளுக்கு நல்லா மகசூல் கிடைக்கும், நல்லா தூர் கொட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அறுவடை பண்ணியாச்சு. அறுவடை பண்ணி நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்துல நம்ம நெல் எடுத்துகிட்டு போய் போட்டோம். ஸோ அதனோட விலைப்பட்டியலை தான் நம்ம பிடிஎஃபாக போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளது 95வது லாட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 238 லாட்டு பார்த்தீங்கன்னா நெல்களே வந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மூட்டைகள் வரைக்கும் நெல் மூட்டை வந்துச்சு. ஸோ நம்மளது எவ்வளோ மூட்டை ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 40 மூட்டை கிட்ட ஆகுச்சு. 1.5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா 40 மூட்டை தான் ஆச்சு. ஸோ ரொம்பவே மகசூல் கம்மி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் வரும் காலங்களில் மழை வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்ததால் சரியான பால் ஏறல, நிறைய பதிர் அடிச்சிருச்சு. ஸோ நம்ம அமோனியம் சல்பேட் போட்டோம், பொட்டாஸ் போட்டோம், அப்படி இருந்தும் பதிர் அடிச்சிச்சு. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை வந்து குறுக்கிட்டதால தான் இந்த மாதிரி ஒரு இதுவாயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளது பார்த்தீங்கன்னா 195வது லாட்டு. ஸ்க்ரோல் பண்ணினே வரேன் பாருங்கள். நிறைய வகை நெற்கள் எடுத்துகிட்டு வந்து கமிட்டியில் போட்டாங்க. அதுக்கு அன்றைக்கி நான் லைவே போட்டிருப்பேன். ஸோ மறக்காமல் லைவ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது உள்ளர வீடியோவாக இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்காக கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா 170வது லாட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பக்கத்தில் வந்தது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவிஎஸ் 450ன்னு சொல்லக்கூடிய அந்த நெல் ரகம். ஸோ நிறைய நெல் ரகம் வந்திருக்குங்க. நிறைய நெல் ரகம். நம்ம சன்ன நெல் ரகம்ன்றதால ஓரளவுக்கு நம்மளுக்கு ரேட்டு நேர்பையாகவே கிடச்சிச்சு. எந்த லாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 195ல் 1859 ரூபா போச்சுங்க.
இந்த நெல் ரகம். ஸோ ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மகசூல் தான் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஸோ 1.5 ஏக்கருக்கு 40 மூட்டைன்றது ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக பொட்டாஸ் கொடுத்தோம், அமோனியம் கொடுத்தோம், மருந்தும் அடித்தோம். இப்போ 13-0-45 அந்த ஃபர்டிலைசரும் நம்ம கொடுத்தோம். பட் இருந்தாலும் பதிர் அடிச்சிச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா ரொம்ப மழைங்க. டிசம்பர் ஃபுல்லாமே, நவம்பரில் ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் ஃபுல்லாமே சரியான மழை. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தான் அறுவடை பண்ணோம். கதிர்வரங்காலங்களில் மழை வந்ததால் நம்மளுக்கு கரெக்டாக வந்து நெல் வந்து பால் ஏறல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பதிர் அடிச்சிச்சு. ஸோ 40 மூட்டை 1.5 ஏக்கராக்கு வந்ததே சன்ன நெல் ரகத்துக்கு எனக்கு போதுமாக தான் தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து நீரில் மூழ்கி ரொம்பவே டேமேஜ் ஆயிருச்சு. அதை காட்டிலும் நம்மளுக்கு கொஞ்சம் இவ்வளோதாச்சும் கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திருப்தி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக நல்ல ரேட்டு கிடச்சிருச்சுங்க. ஸோ நிறைய விவசாயிகளோடது பார்த்தீங்கன்னா எந்த மற்ற விவசாயிகளோட நெல்லை கம்பேர் பண்ண சொல்ல என்னோட நெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விலைகள் விற்றுருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருந்துச்சு. நெல் ஒரு ஒன்று முத்தம் நல்லா நல்லா பதிர் அடித்ததை தவிர அந்த மழை விட்டதுக்கப்புறம் பால் ஏறின நெல் எல்லாமே உங்களுக்கு நல்லா தரமாக இருந்தது, நல்லா பால் இருந்தது. உங்கள் கலரும் நல்லா பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் வந்தது. ஸோ அதனால தான் சொல்கிறது, நீங்கள் பெரும்பாலும் கதிரோரங்காலங்களில் யூரியா போடுறதை தவிர்த்துட்டு நீங்கள் பொட்டாஷ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் போடுங்க. ஸோ நீங்கள் பொட்டாஷ் போட்டதால தான் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மகசூல் கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் அதை பொட்டாஷ் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை விட கம்மியாக இருக்கும். எனக்கு ஒரு 30 மூட்டையோ இல்லை ஒரு 35 மூட்டைக்குள்ளே தான் கிடச்சிருக்கும். நான் அந்த பொட்டாஷ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் கதிர்காரங்களில் போட்டதால் எனக்கு ஒரு 40 மூட்டை வரைக்கும் மகசூல் கிடச்சிச்சு. அதுதான் சொல்கிறது, நீங்கள் யூரியா போடுறதை தவிர்த்துருங்க. அந்த டைமில் நீங்கள் ammonium sulphate plus potash compulsory போடுங்க. நீங்கள் அமோனியா போடலாலும் பரவாயில்ல, பொட்டாஷ் கொடுங்க. பொட்டாஷ் சத்து ரொம்பவே அவசியம் கதிர் வரும் பயிர்களுக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு போகமாக வச்சு இது ரெண்டு இதுவாக அர்த்தம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த மூவிங்னு சொல்லுவாங்க, 4 வீல் டிரைவர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா 2 வீலர் டிரைவர்னு சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மலாக அந்த டூ வீலர் டிரைவர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருந்துச்சு. இந்த 4 வீல் டிரைவர்னு சொல்லுவாங்க, அது பார்த்தீங்கன்னா மூவிங்னு சொல்லுவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 ஹவர் அறுத்துச்சு. ஸோ நம்ம அறுக்கிறதுக்கு மட்டுமே ஒரு 5500 ரூபாய் ஆயிடுச்சுங்க. ஸோ ரொம்பவே காஸ்ட் அதிகம்தான் இந்த 1.5 ஏக்கராக்கு இவ்வளோ நேரத்தில் அறுக்கிறது. இதை விட கம்மியாக அறுத்துருந்தாங்கன்னா, நீங்கள் அறுத்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மூவிங்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2800 ரூபாய் வாங்குறாங்க. நார்மலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800 ரூபாய் வாங்குறாங்க. ஸோ என்னை காட்டிலும் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே அறுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் அறுத்ததை விட இது ரொம்பவே அதிகம் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மழை ஃபஸ்ட்டு இந்த ஆடி மாதங்கள்ல மழை கம்மியாக இருந்ததால் நம்ம இப்போ கம்மியாக பயிர் பண்ணோம். ஸோ இந்த வருங்காலங்களில் இப்போ நல்லா மழை பெஞ்சு கிணறு ஃபுல்லாக ரம்பிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நடவு நட போகிறோம். ஒரு 3 ஏக்கர் நட போகிறோம். ஸோ அடுத்துக்கு என்ன நெல் விடலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன் எந்த நெல் நடலாம்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறுவடை முடிச்சாச்சு. இப்போ வக்கீல் சுற்றிட்டு நான் அடுத்தபடியாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் நடவு தான் நட போகிறோம். ஸோ மிஷின் நடவில் நடுறதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக நான் வீடியோ போடுறேன். ஸோ ஆல்ரெடி நீங்கள் மிஷின் நடவு நட்டுருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் என்ன கூட ஷேர் பண்ணிங்க கமெண்ட் செக்ஷனில். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் விவசாயிகளில் டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரித்திகா நெல் நடவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடவு செய்யலாம். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது, மகசூல் வைஸும் நல்லாவே இருக்குது. ஸோ எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. நம்மளுக்கு மழை குறுக்கிட்டதால ஒரே காரணத்தால தான் நம்மளுக்கு கொஞ்சம் மகசூல் குறைஞ்சிச்சு. இதுவே நீங்கள் இந்த வருகிற இந்த மார்கழி தை மாசி பட்டத்தில் நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் வெரைட்டி தாங்க. இது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வளர்ச்சி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மழைப்பொழிவுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வயல் பார்த்தீங்கன்னா கீழே படுக்கலை. அது ஒரு நல்ல ஒரு விஷயமா நான் பார்க்குறேங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகளோட நெல் வயல் பார்த்தீங்கன்னா கீழே படுத்துருச்சு. ஸோ நம்ம ரித்திகா நெல் பார்த்தீங்கன்னா கீழே படுக்கவே இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருந்துச்சு. கீழே படுத்துருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்பட்டுட்டு இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மகசூல் கிடைச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மகசூல் 40 மூட்டை கிடைச்சாலும் ரேட் வைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1859ன்றது ஒரு நல்ல ரேட்டு தான். ஸோ அந்த வகையான ரேட் கிடைச்சிருச்சு. குவிண்டால் கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவிண்டால் எனக்கு 2400 ரூபாய் பக்கம் வந்துருந்துச்சிங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்கி இருக்கிறதே குவிண்டாலுக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2200 சம்திங் அதுக்கு மேலே தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு அதை கம்பேர் பண்ண போனால் ஒரு 2400 ரூபாய் வந்திருக்கு குவிண்டாலு. ஸோ எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக என்ன நெல் நடப்போகிறோம், அடுத்தபடியாக அந்த நெல் நட்டு நடவு முதல் அறுவடை வரைக்கும் நான் உங்களை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கான வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ டெய்லி நம்ம யூடியூப் சேனலில் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதை பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பயிரில் டவுட் இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றி நான் ரீப்ளே பண்ண முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். இல்லைனா உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவாக எடுத்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு தனியாக நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் இணையணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் இணைஞ்சிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணாதீங்க. மார்க்கெட்டிங் பண்ணீங்கன்னா நான் குரூப்பு ப்ரைவேட்டில் போட்டுருவேன். இதுதான் உங்களுக்கு சொல்கிறது. ஸோ எல்லா விவசாயிகளும் பயன்படணுன்றதுக்காக ஏதாச்சும் டவுட் கேட்டால் கண்டிப்பாக கிளாரிஃபிகேஷன் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் பண்ணுறேன். உங்களால் தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். தெரியலன்னா கம்முன்னு விட்டுருங்க, ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்காதீங்க. ஸோ மற்றபடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சில விவசாயிகள் வந்து விவசாயிகளா இல்லை அவங்க ஏதாச்சும் ப்ரொடக்ஷன் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ நம்ம சேனலை வந்து ப்ரொடக்ஷனில் மேனுஃபேக்சரிங் பண்ணதை எடுத்துகிட்டு வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. இல்லை டெலிகாலிங் அந்த WhatsApp குரூப்பில் இருக்கிற நம்பருக்கு அன்வான்டாக நம்பர்ஸ் எடுத்து டெலிகாலிங் பண்ணி இது வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ அதெல்லாம் தவிர்த்துருங்க. அதெல்லாம் தவிர்த்துருவீங்க நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வராத மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ ஏதாச்சும் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. Thank you, bye, tata.